இப்போ பிரியர் அடித்தா நாளைக்கு பழம்.
ம். மாந்தோப்புக்கே வந்து நேரடியாக மாம்பழம் வாங்கிக்கிட்டு இருக்கோம். காய் எவ்வளோங்க ஐயா விலைய சொல்லுங்கள்.
ம்
ஐயா விலை பதிமூணு ரூபா கொடுக்குறாங்க நம்மளுக்கு.
பதிமூணு ரூபா. ஆ பதிமூணு ரூபாப்பா. நான் ஒரு காய் வைப்பா.
நல்லா ஐயா இழுக்கத்தையும் போடுறாங்க.
அங்கே வை, அங்கே வை ஒரு காய்.
ம் இங்கே ஒரு காய் வைக்கப்பா.
ம்
ம் இந்தா பாரு. ம் போடு, இன்னொரு காய் வை. இப்போ போட்டது. ஆ அப்படி வச்சுக்கோ.
ம் ம் பத்து
ஆ
அஞ்சு போட்டிருக்காங்களாம்.
அஞ்சு
அஞ்சு போட்டிருக்காங்க.
ம் சரி கரெக்டா.
இப்போ ஒன்று எடுத்து வைப்பா. இங்கே சின்னதான் அப்படி இந்த இதில் ஐயா ஐயா
ம் நான் போட்டதுக்காண்டி கணக்குக்காண்டி இங்கே காய் வச்சுக்கிட்டு இருக்காங்க.
இன்னும் ஒரு காய் வை. மாட்டிக்கிச்சு. ஓய் ஐயா. ம் ஒரு காய் எடுத்து இங்கே.
வச்சிங்க ஐயா.
ம் எத்தனை காயாக இருந்தாலும் வை, எவ்வளோ வந்தாலும் வாங்கிக்கோ. ஒரு காய் எடுத்து வைக்கிறியா?
ம் இதோ வச்சிட்டேன்.
இந்தா ஐயே. ஆ இந்தா
போதும். ஓகே.
அஞ்சு காய் தான். ஆ ஓகே, அஞ்சு காய் தான் இல்லைங்க.
ம்
இல்லை நீ என்னது பண்ணாலும் அவ்வளோதான். ஆ ஐயோ.
இந்த ஒன்று வச்சிட்டேன்.
ஆ ஐயோ அவ்வளோதான். அஞ்சு காய் தான் கரெக்டாக வரும். இல்லை இந்த
அக்கா அந்த மாங்காய் வாங்க வந்தேங்க்கா.
ஆ ஒரு காய் எடுத்து வை.
இந்த வச்சிட்டேன்.
ஆ இன்னும் ஒன்று போடு போடு ஒன்று போட ஒன்று போடுற அதில். ஆ எப்படி அதை கொண்ட. ஆ ஒன்று ஒரு காய் இங்கே எடுத்து வை.
வச்சிட்டேன்.
ஆ ஐயோ.
ம்
ஆ சரி வாட்டு. இன்னொன்று வை. ஐயோ ஐயோ.
இங்கே வைக்க.
ஆ இதில் ஐயோ ஒன்று வச்சுட்டு விடு. ஆ ஒரு காய் அங்கே வை.
ம்
வச்சிட்டேன்.
ம் ம். சரி, போயிட்டு வாங்க.
நம்ம வந்து இருபது கிலோ வாங்கியிருக்கோம்.
ஆ
நமக்கு வந்து எக்ஸ்ட்ரா வந்து இந்த கிரேப்பி காய் தானுங்க ஐயா, இந்த காய் வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க.
அதை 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 அள்ளிக்கிட்டு போயிரு.
ரொம்ப நன்றிங்க
அதான் நன்றி
அதை அள்ளிக்கிட்டு போ, போயிட்டு வா.
ஐயா. அடுத்த மாங்காய் இருந்தால் சொல்லுங்கள், நாங்கள் வர்றோம் தோட்டத்துக்கு. Thank you சொல்லுங்கள் ஐயா.
ஐயா.
Thank you.
வந்துடுங்க, மாங்காய் வாங்கன்னு சொல்லுங்கள் ஐயா.
வாங்க வாங்க வாங்கப்பா, வாங்க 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 வாங்க, எல்லாரும் வாங்க.
ம், பாய் சொல்கிறீங்களா?
தக்காளி புண்ணி கொடுத்துருவோம்.
ஐயர்
யார் வந்தாலும் வாங்க.
மதுரைக்காரங்க.
சரிங்க ஐயா. Thank you, thank you to all.
ah.